ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு பிரம்மாண்டமான ஒரு இண்டிவிஜுவல் வீடு பார்க்க வந்திருக்குங்க. ஒரு 3 BHK வீடு உங்களுக்கு வந்து ஒரு சவுத் பார்த்த மாதிரி இது அமைஞ்சிருக்குங்க. பார்க்கும்போது எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான எலிவேஷன் இருக்குது பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு தார் ரோடு போட்டு ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாரா வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 1100 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் 2100 ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டிங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1 crore and 55 lakhs. நல்ல ஒரு பிரம்மாண்டமான எலிவேஷனு. உங்களுக்கு வந்து கேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு எஸ்எஸ்ல உங்களுக்கு கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து குமணஞ்சாவடி மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து 1 கிலோமீட்டர், மாங்காடு அம்மன் கோயிலேருந்து ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டரில் இருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர்ஸ் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு அழகான ஒரு ஃப்ரண்டேஜ். இங்கே வந்து கார் பார்க்கிங் தனியாக கேட்டும் விசிட்டருக்கு தனியாக கேட்டும் கொடுத்துருக்காங்க. பார்க்கும்போது எவ்வளோ பிரம்மாண்டமாகவும் அழகாகவும் இருக்குது பாருங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங் தான். ஒரு இனோவா டைப்பு இல்லை ஒரு எஸ்யூவி டைப் கார் நிறுத்தலாம். ப்ளஸ் வந்து ஒரு 4-5 பைக் நிறுத்திக்கலாங்க. எலிவேஷனுக்கு நல்ல ஒரு அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதுதான் கார் பார்க்கிங் பார்க்குறீங்க. கார் பார்க்கிங் எவ்வளோ ஸ்பேஷியஸாகவும் அழகாகவும் இருக்குது பாருங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஒரு அழகாக வந்து ஒரு இது பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் மாதிரி பார்த்த மாதிரி இருக்குங்க. இந்த சைடில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு செட் பேக் கொடுத்துருக்காங்க. 3 ஃபீட்டுக்கு செட் பேக் இருக்குது. எஸ்எஸ்ல வந்து மெயின் கேட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் மெயின் டோர் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ வந்து அட்டகாசமாக இந்த டோர் இருக்குது பாருங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு வந்து ஹால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா டிவி யூனிட் ஒரு 100 இன்ச்சு டிவி நீங்கள் வச்சுக்கலாம். மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக வந்து ஒரு ஃபால் சீலிங் சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அழகான ஒரு இந்த சைடில் உங்களுக்கு வந்து ஒரு வால்பேப்பர் வந்து ஒட்டியிருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ வந்து அழகாக ப்ரீமியமாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த சைட்லேருந்து ஃபுல் வியூ காட்டுறேன். ஹாலோட வியூ எவ்வளோ அட்டகாசமாகவும் அற்புதமாகவும் இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிவி யூனிட்ல எல்லா ப்ரொவிஷனும் இருக்க மாதிரி உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்பேஷியஸான டிவி யூனிட் தாங்க. டிவி யூனிட் தாண்டி இங்கே வந்தீங்கன்னா இது வந்து ஒரு சின்ன ஒரு செப்பரேஷன் மாதிரி கொடுத்து உங்களுக்கு வந்து ஓப்பன் கிச்சன் கொடுத்துருக்காங்க. ஓப்பன் கிச்சனில் உங்களுக்கு வந்து ஒரு 9க்கு ஒரு 14ன்ற மாதிரி ஓப்பன் கிச்சன் ஃபுல்லாகவே வந்து மாடுலர் கிச்சன் பண்ணியிருக்காங்க. சிம்னி செட்டப்போட நல்லா அழகாகவே வந்து உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. எல் டைப்பில் கவுண்டர் டாப்பு ஃபுல்லாகவே வந்து கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு அழகான ஸ்பைஸ் ரேக்கு, மேலே லாஃப்ட் வந்து ஃபுல்லாகவே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குது பாருங்கள். ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இதில் உங்களுக்கு வந்து சிம்னியும் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவே இருக்குங்க. இந்த சைடில் ஒரு டிசைனர் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல வந்தீங்கன்னா அது ஒரு டைனிங் ஏரியாவாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு தனியாகவே வந்து எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஒரு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. டிவி யூனிட் வந்து இது வந்து பூஜை ரூம் பண்ணியிருக்காங்க. பூஜை ரூமும் நல்லா அழகாகவே வந்து பூஜை ரூம் யூனிட்டும் உங்களுக்கு வந்து எல்லா ஸ்பேஷஸோட எல்லா பர்ஃபெக்டாக வைக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து கபோர்ட்ஸ் எல்லாமே வந்து அழகாகவே பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. இங்கேயே உங்களுக்கு வந்து 4க்கு 6ன்ற மாதிரி சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷனோட நல்லா அழகாகவே இருக்குங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க, காமன் பெட்ரூம். நல்ல ஒரு அழகான ஒரு ப்ரெஸ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா ஒரு 8க்கு ஒரு 9ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. அதில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஃபால் சீலிங் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னலும் இருக்குங்க. இங்கே வந்து ஷோ பீஸும் நல்லா நல்லா அழகாக வச்சுக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த செப்பரேஷன் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஸோ ஸ்டெப்ஸ் வந்து ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து எஸ்எஸ்ல ரெயிலிங் கொடுத்துருக்காங்க. சைடில் ஸ்ட்ரிப் லைட் வந்து இதுக்கு வந்து லேட்டஸ்ட் டிசைனில் கொடுத்துருக்காங்க. இந்த சைட்லேருந்து வந்தீங்கன்னா இங்கே ஒரு ஸ்ட்ரிப் லைட் டிசைனும் நல்லா அழகாகவே இருக்குங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க பெட்ரூம்ஸ்லாம் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்ட்டு. மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு சின்ன எல் டைப்பில் உங்களுக்கு வந்து ஒரு ஹால் செட்டப் பண்ணியிருக்காங்க. இது வந்து அப்படியே மொட்டை மாடிக்கு நீங்கள் கண்டினியூ ஆகும் இந்த ஸ்ட்ரிப் லைட்டு. அப்படியே வந்து ஸ்டெப்ஸும் இருக்குங்க. மேலே வந்து எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஒரு அழகாக வந்து ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் ஒரு பெட்ரூம், இந்த சைடில் ஒரு பெட்ரூம் இருக்குங்க. இந்த ஏரியா வந்து நீங்கள் ஒரு டிவி யூனிட் வச்சுக்கலாம், இல்லை சோஃபா போல போட்டுக்கலாங்க. அதுக்கேற்ற மாதிரி நல்லா அழகாகவே இருக்குங்க. இது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்க உங்களுக்கு வந்து பெட்ரூம் தாங்க. நல்லா அழகான ஒரு ப்ரெஷ் டோர் தான். பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. இது பெட்ரூமாக ஹாலான்ற லெவலில் எவ்வளோ அழகாக வந்து உங்களுக்கு வந்து எல்இடி ஸ்பாட் லைட் பண்ணி ஃபால் சீலிங் நல்ல ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் பண்ணியிருக்காங்க. இதில் டிவி யூனிட்டும் வச்சுக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி நல்லா அழகாகவே இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து பக்காவாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ட்ரெஸ்ஸிங் யூனிட்டு நீங்கள் வச்சுக்கலாம். இங்கே டிவி வேணாலும் டிவியும் ஃபிட் பண்ணிக்கலாங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. WPC door போட்டிருக்காங்க. ஸோ டோரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5க்கு 9ன்ற சைஸில் சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷனுக்கு நல்ல ஒரு அழகான ஒரு இதுவும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் உங்களுக்கு வந்து செமி ஃபர்னிஷ்டு வீடாக தான் கொடுத்துருக்காங்க. இந்த அழகான ஒரு ஸ்டைல் பாருங்கள், சூப்பராகவே இந்த ஸ்டைல் வந்து அழகாக வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூமு. இந்த பெட்ரூம்குள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா 2 கபோர்ட் பண்ணியிருக்காங்க. இந்த சைட்லேயும் கபோர்டு இருக்குது, இந்த சைட்லேயும் கபோர்டு, லாஃப்ட் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு ஒரு 17ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக ஃபால் சீலிங் சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம். இதோட WPC door போட்டு ஒரு 6க்கு 8ன்ற சைஸில் நல்ல ஒரு பெட்ரூம் சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் வந்து அழகாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. ரோட் சைட் பால்கனியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4க்கு 8ன்ற சைஸில் பால்கனியும் நல்லா அழகாகவே இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குறதுக்கு லைக் கொடுங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டி இது மாதிரி விளம்பரப்படுத்தணுமா, அதுக்கும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாடா, சி you, bye.